ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். விஜய்க்கு ஏதோ ஒரு வகையில் குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் அதிரடியாக போலீஸோட உள்ளே போந்திருக்காரு. வீட்டில் ஒரு லாயர் இருக்காங்க, நம்ம விஜய் பிஸ்னஸ்மேன். ஸோ இவங்கள்ட்ட மோதணும்னா கொஞ்சமாச்சும் கதிரேசனுக்கு மூளை இருக்கணும். அது இல்லாதனால தான் நிறைய டைம் வந்து அசிங்கப்பட்டிருக்காரு. அந்த வகையில் இந்த தடவை ஒரு சிறப்பான விஷயத்தை விஜய் அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ அவங்க தெளிவாக எல்லா இன்ஃபர்மேஷனும் கதிரேசன் சொன்ன கம்ப்ளைண்ட்டுக்கு இதாகவே எல்லாத்தையுமே வந்து பக்காவாக வித்யாமா வந்து பயங்கரமாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் தன் தரப்பு நியாயத்தை சொல்லியிருக்காரு. என் ஆளை மிரட்டி வர வச்சு என்னை கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படின்ற நிலையில் ஸோ அதையும் போலீஸ் தரப்பில் நீட்டாக அவர் விசாரிக்கிறாருந்தாங்க சொல்லணும். எந்த இடத்துல நடந்தது அப்படின்றப்ப பெரும்பாக்கத்தில் நடந்தது, என்னோடய சைட் அங்கே இருக்குது அப்படின்னு அந்த போலீஸ்ட்ட இன்ஃபர்மேஷன் கேட்குறப்ப ஆமாம் சார், இது வந்து கம்ப்ளைண்ட்டாக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இந்த ஆதாரத்தோட வேறு என்ன வேணும்? போலீஸார் செம கடுப்பாயிடுறாரு, உங்களை தான் தூக்கி உள்ளே வைக்கணும் அப்படின்ற நிலையில் அவரை வந்து தர தரன்னு இழுத்துட்டு போயிடுறாங்க. ஸோ இவங்க எதிர்பார்த்து வந்தது விஜய் எப்படி தூக்கி உள்ளே வச்சிருவாங்க, இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு. ஆனால் நம்மளே இந்த வலையில் சிக்குவோன்னு கதிரேசன் நினைக்கவே இல்லை. ஸோ அவரை எந்த கேள்வியும் கேட்காம ஈஸியாக கொலை முயற்சி அப்படின்ற இதில் வந்து தூக்கிட்டு போய் உள்ளே வச்சிருக்காங்க. பின்னாடியே பொண்ணு ஓடுது, ஆனால் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. அதே கோவத்தோடு இங்கே வந்து இப்போ தான் இவங்க ஸ்டார்ட் ஆகுறாங்க. டைரெக்டாக நம்ம விஜய் எதிர்க்கிறாங்களோ அப்படின்னு தான் இருக்குது. இங்கே பாரு, உன்னை நான் சும்மா விடமாட்டேன் பார்த்துக்கோன்னு அவ்வளோ ஆக்ரோஷமாக பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு சைடு டீம் ஃபார்ம் ஆகிக்கிட்டே இருக்காங்களோ அப்படின்ற நிலையில தான் தோணுது. ஒரு சைடு திருவ பயங்கரமாக வச்சு செஞ்சிட்டாரு விஜய், அதனால் அவன் செம காண்டில் இருக்கான். இந்த நிலையில் வந்து கதிரேசனோட பொண்ணு இவங்கெல்லாம் சேர்ந்துட்டு இப்போ ஒரு திட்டம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் நாகுவையும் வர வச்சுட்டாங்க. ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் சொல்கிறபடி நீங்கள் எல்லாமே கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிளானே போடுறாங்க. ஸோ இவங்க ஒரு பெரிய லெவலில் அந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு குடைச்சல் கொடுக்குற வழியில் பெருசாக பண்ண போகிறாங்க. இன்னொரு சைடு ரஞ்சிதா வேற அவ ஒரு பக்கம் பண்ணுறா. ஸோ இதில் எந்தடா பெருசாக இருக்க போது, இல்லை இதுங்கெல்லாம் சேர்ந்து பண்ண போதுங்களா அப்படின்ற ஒரு பெரிய விஷயம் இருக்குது. ஆனால் என்ன நடந்தாலும் நல்லபடியாக கல்யாணம் நடந்தால் சூப்பராக இருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.